நீங்க நீங்க பாட்டு எடுத்துக்கிட்டே இருங்க.
Hi, welcome to Jokers vlog Jokers to vloggers. இன்னைக்கு நம்ம மூணு வருஷங்க மூணு வருஷத்துக்கு அப்புறம்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
மூணு பேரோட மூணு பேரோட ஒரு டூருக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல இருபது இருபத்தஞ்சு பேரா போன டூரு மூணு பேருக்கு வந்து நின்றுருக்கு.
அஞ்சு ஒஞ்சு வெறும் மூணே பேர் தான். அதுலயே ஒருத்தர் டிரைவர்.
இவர் தான் நம்ம டிரைவர், நம்ம விஷ்ணு. பின்னாடி இருக்கிற சாம், நான் ரஞ்சித்.
சில நேரம் பேட்டா கூட கிடைக்கிறது இல்ல.
இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கொடைக்கானல் போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஃபுல்லாமே வெறும் வாட்டர் ஃபால்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கவர் பண்ண போகிறோம். இப்போ புதுசாக பெப்பர் ஃபால்ஸ்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதையும் உங்களுக்கு பார்க்க அதையும் உங்களுக்கு காமிக்கிறோம்.
அது எப்படி ஒரு ஃபால்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க? ஆல்ரெடி இருக்கும்ல ஒரு ஃபால்ஸ்னா.
திறந்துருக்காங்களா ஃபால்ஸை
ஏதோ பிரிட்ஜ் கட்டி ஓபன் பண்ண மாதிரி ஃபால்ஸ் திறந்துருக்கோம்ன்றாங்க பாருங்க.
திறந்துருக்காங்க. இப்போ நியூஸில் தான் பார்த்துருக்கோம். இப்போ தான் அதுவும் வர வர்ற வழியில தான் பார்த்துருக்கோம். போனாதான் கட்டு கட்டுன கட்டுன கூட்டு ஃபால்ஸா இல்லை இவங்க இயற்கையாகவே உருவான ஃபால்ஸான்னு தெரியும் எனக்கு.
வீடியோல பார்த்தேன், நல்லா நல்லா இருந்துச்சு அந்த ஃபால்ஸ். வட்டக்கண்ணல் கூட சின்னதா இருக்கும், ஆனா அந்த ஃபால்ஸ் பெருசா இருந்துச்சு.
ம்
ஆனா ட்ரெக்கிங் போற மாதிரி தான் இருக்கு. நம்ம ஜீப்ல ஒன்று ட்ரெக்கிங் போனோம், அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. பைக் உள்ள அலௌடான்னு தெரில, அங்க போய் தான் பார்க்கணும்.
ம் ஃபஸ்ட் டே ஃபுல்லாமே எல்லாம் இருக்கிற மேக்ஸிமம் யாரும் போகாத ஃபால்ஸுக்கு எல்லாமே போ போய் காமிக்க போகிறோம். செகண்ட் டே வந்து நம்ம என்ன முருகன் கோயில், குழந்தை பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில், அந்த கோயிலுக்கு போகலாம்னு இருக்கோம்.
பூம்பாறை போயிட்டு முருகனை தரிசனம்
எங்களோட ஃபர்ஸ்ட் விலாகு அங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும்னு ஒரு சென்டிமெண்ட்டாக ஆரம்பிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு டூர் போறோம். ஃபால்ஸ் போகலான்னு பார்த்தோம். அஞ்சு வீடு ஃபால்ஸ் போயிட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கவர் பண்ணிடலான்னு பார்த்தோம். ஆனால் ஏழு கிலோமீட்டரில் அஞ்சரை கிலோமீட்டர் வெறும் ஆஃப் ரோடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கிலோமீட்டர் நம்ம நடந்து போனோம். ஆனால் வண்டி இருக்க சுச்சுவேஷனுக்கு இன்றைக்கி அந்த ஃபால்ஸுக்கு போக முடியலை. அதனால் கட்டி ஏறி லேக்குக்கு வந்துட்டோம். லேக்கில் எப்படியாவது இன்றைக்கி ஒரு போட்டிங் ரைடை போட்டுட்டு நேராக அடுத்து Beer Shola falls, Fairy falls, Little falls, அடுத்து லாஸ்ட்டாக இன்னைக்கு புதுசாக கவர்மெண்ட்டில் அலாட் பண்ண பெப்பர் ஃபால்ஸ் வரைக்கும் போயிட்டு நாளைக்கு தர தலைவன் முருகனை போய் கும்பிட்டுட்டு ஜாலா பயிர வேண்டியது. போட்டிங்க்கு வந்தாச்சு. போட்டிங்கில் நம்ம லேக்லேருந்து இறங்கின உடனே ஃபஸ்ட்டு கேட்டில் கவர்மெண்ட்டோடது இருக்குது. நீங்கள் அதுலேயே வாங்க. ஏன்னா மூணு பேர் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு அறநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா அந்த அறநூறுல முந்நூறுரூபா ரீஃபண்டே பண்ணிடுறாங்க நம்ம ரிட்டர்ன் போகும்போது. இது கவர்மெண்ட்டோடதில் மட்டும்தான் இருக்குது. இதே அந்த சைடில் ப்ரைவேட்டில் ரெண்டு இருக்குது, அதில் இந்த ரீஃபண்ட் கிடையாது. அறநூறுக்கு அறநூறு தான். இதே நீங்கள் ஆள் போட்டு இந்த போட்டிங் பண்ணணுன்னா தௌசண்ட் பே பண்ணணும். அந்த தௌசண்டில் ஐநூறுரூபா நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா இதில் நம்மளாக பெடல் போட்டோம்னா முந்நூறு, ஆள் போட்டோம்னா ஐநூறு. இரநூறுவா தானேன்ட்டு தயவு செஞ்சு எங்களை மாதிரி பெடல் போட்டு நொந்து போயிடாதீங்க. ஆள் போட்டு ஐநூறுரூவாய்க்கு போங்க. அம்சமாக இருக்குது வியூ பாயிண்ட்லாம். இன்னைக்கு காலையில் வெயில் பொழந்துச்சு. ஆனால் இப்போ சரியான மிஸ்ட்டு. அங்கே இருக்காமீங்களேன், ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். இந்த இடமே மிஸ்ட்டு தான். இந்த போட்டிங்க்கு கவர்மெண்ட்டோடதுன்றனால ரொம்பவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னடானா நம்ம பில்லை ஸ்கேன் பண்ணுறாங்க. இத்தனை நாள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ புதுசாக ஸ்கேன் பண்ணுறாங்க. ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம வரலைன்னா ஃபைன் போடுவாங்களாம். இந்த போட்டிங் இன்னொரு போட்டில் லேசாக கூட டச் ஆகிடக்கூடாது, அது பண்ணால் ஃபைனா. இப்போ இந்த தூரத்தில் ஒரு ஃபா இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே, வாட்டர் நல்லா மேலே போயிட்டுருக்கு, ஃப்ளோட்டிங் ஆடாது,
ஆமா, ஃபவுண்டைன்.
ஃபவுண்டைன் ஃபவுண்டைன் அந்த வார்த்தை மறந்து போச்சு. அந்த ஃபவுண்டைனில் லேசாக தண்ணி நம்ம போட்டில் பட்டாலும் ஃபைனா. ஃபைனுக்கு பிறந்தவங்க எம்பிட்டு ஃபைன் போடுறாங்க பாருங்க.
அதாவது பெடல் போட்டு நூறுரூவா கம்மியா இருக்குன்னு எடுத்து ரொம்ப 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 போய்கிட்டு இருக்குங்க. அப்படி கால் வலிக்குதுங்க.
நகரவே மாட்டேங்குதுடா.
யாராச்சும் உங்க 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 பசங்க கொடைக்கானல் வந்து போட்டிங் போனா தயவு செஞ்சு இங்க வந்துடாதீங்க.
இல்லாட்டி இந்த பின்னாடி உட்காந்துருக்கான் பாருங்க, அவன மாதிரி வந்துருங்க.
அவன மாதிரி சேஃபா வந்துருங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு முடியல.
இன்னைக்கு டே ஒன்னில் மொத்தம் நாலு ஃப்ளா ஃபால்ஸ் பிளான் பண்ணியிருந்தோம். ஒன்று உழப்பி விட்டுருச்சு. லேக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்து ஃபேரி ஃபால்ஸ்னு ஒரு இடம். இதோட லொக்கேஷன் வந்து எங்கன்ட்டு பின் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துக்கலாம். அப்சர்வேட்டரியிலேருந்து ரொம்ப பக்கம்தான். ஃபால்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணலாம் நீங்கள் வந்தீங்கன்னா. டேய், இவர் ரூம் ஒன்று கேட்டிருந்தோம்ல, அவர்கிட்ட கேட்டியா உங்கள் மாமாட்ட?
மாமா குருநாதன் இருக்காப்புல, எந்த கவலையும் படம்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியாச்சு, அமைச்சிருவோம்.
அது வரைக்கும் சந்தோஷம். ஃபால்ஸ் வரப்போகுது. இது ஒரு ப்ரைவேட் ஏரியா. இங்கே ஃபுல்லாக வேறு ஒரு ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஆனால் எல்லாரையும் பார்க்க மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. இன்ஸ்டாவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இது ஒரு டேப்பி ஆங்கிளில் நிறையா பேர் போட்டிருப்பாங்க இதோட வீடியோஸ். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்திருக்க மாட்டோம். பச்சை பசேல்னு இருக்கும் இந்த இடம் எப்பயுமே. மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, இடம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ரீசெண்டாக இதை பராமரிக்க தான் ஆள் இல்லை போல்.
இப்போ இந்த
ஃபால்ஸ் வந்து தண்ணி நிறையா தான் வரும். இங்கே நிற்கவே முடியாது. அவ்வளோ தூரத்துக்கு நம்ம நிற்கிற இடம் ஃபுல்லாக சாரல் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த சீசனில் தண்ணி அவ்வளோவா வரல. வாங்க பார்க்கலாம். இது இந்த ஃபால்ஸுக்கு நான் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்கேன். ஆனால் எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நாங்கள் விளாக் ஆரம்பித்த டைமாக இல்லையான்னு தெரில, சும்மா அந்த டைம்லலாம் தண்ணி அவ்வளோ கொட்டும். வாங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள். இன்னைக்கு நம்ம ஃபால்ஸ் எபிசோடில் ரெண்டாவது ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த ஃபால்ஸ் வட்டக்கனல் ஃபால்ஸ்.
கேமரா
கொஞ்சம் டாஸ்காக தான் இருக்கும் இறங்குற இடம். கேமராமேன் பார்த்து வாப்பா தம்பி. இதில் கீழே இறங்கும் போது தான் அவ்வளோ சில்னஸ் இருக்கும். வெறுங்காலில் எல்லாருமே நடந்து வர்றவங்க எல்லாருமே அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கும்.
சொல்லிட்டார் சித்த வைத்தியம், சித்த வைத்தியர் வந்துருங்க.
டேய் டேய் ரூமுக்கு கேட்டியாடா உங்க மாமாட்ட?
மாமே மாமனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, கேட்டியில, அது வரைக்கும் சந்தோஷம்.
ரூம்லாம் புக் பண்ணிட்டாங்க, நம்ம தான் லேட் பண்ணுறோம் போகிறதுக்கு.
சரி சரி சரி. காலையிலேருந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், இன்னும் செக்இன் பண்ணவே இல்லை.
நான் உன்னை அப்பயே சொல்லிட்டேன், ரூமுக்கு என்ன கை நம்புன்ட்டேன்.
ஆ அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆஹா
அடடடடடா,
மாமி நல்ல நல்ல வியூ தானா?
என்ன எதை பார்த்த உண்மையை சொல்லு.
ஏய் அருவியை சொன்னேன்டா,
நான் அந்த குருவியே நினைச்சேன்.
பார்த்து வாங்க, வழுக்குது வழுக்குதுடா. செப்பல் போட்டேனா எத்தனை பேர் மாமே? கேனல்ல உசுறு போயிடாம
போனா கொடைக்கானல்ல தான் போகணும் நம்ம உசுரு.
இது கேமராமேன்.
வெறும் வெறுங்கால் வெறுங்கால்ல நடங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
தண்ணி ரொம்ப சூடா இருக்கு, வாங்க.
வாங்க,
வாடா.
உங்களால முடியும். கமான் கமான், உங்களால முடியும். செவல தாவுடா தாவு.
ம், இங்க எல்லாரும் குற்றாலம் நினைச்சாங்க போல. எப்பா என்ன குளிருடா சாமி. அம்மா இன்னும் ஊர்றாயா.
முதல்லாம் இதுல மேல ஏறுவோம்டா.
இப்ப நிப்பாட்டாங்களா?
அப்படிலாம் இல்ல, ஏறலாம்.
ம், இல்லை இதெல்லாம் இந்த போட்டு எடுக்கிறாங்களே.
ஆமா, நம்ம ஏறுவோம்.
கேஸ்ல எவ்வளோ வீரம்டா.
கூட்டியிருந்த பியோர்சாலா ஃபால்ஸ்குள்ளேயே போயிட்டு வந்தவங்க நம்ம, இதுல போக மாட்டோமா?
நீயே எவிடன்ஸ் கொடுக்குறவாரு.
இங்க வாருங்க, நான் போய் காப்பாத்த போறேன், வாங்க.
அம்மா காப்பாத்த போறாராம். ஏய்
உன்னையவே ஒரு ஆள் காப்பாத்தணும், நீ காப்பாத்த போறியா?
எம்மா
ஓ my God, இணைந்த கைகள் ராம்கி அருண்குமார் பாத்து ப்ரோ.
எம்மா அங்க போயிருவோம்.
ஒரு மஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேஸ் இந்த வட்டக்கனல். கண்டிப்பா எல்லாரும் வாங்க, வரணும்.
எம்மா
நம்ம வட்டக்கனல் போறது வந்து அப்சர்வேட்டரியில இருந்து இந்த ஏரியா ரொம்ப பக்கம். அப்சர்வேட்டரியில இருந்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்தோடனே ரைட் எடுக்கணும். அதுல வந்துட்டோம்னா இந்த வட்டக்கனல் டால்பின் லோன்ஸ் ரெண்டுமே ஒரே ரூட்லயே வந்துடும். கார்ல வர்றவங்க ஒரு சின்ன பாலம் இருக்கும், அதுக்கு முன்னாடி நிப்பாட்டிருங்க, ரொம்ப சேஃப். ரொம்ப உள்ள வந்துட்டீங்கன்னா கார் நிப்பாட்டுறதுக்கு இடமே கிடையாது, நாலு கடாதான் இருக்கும். அது முன்னாடி நாலு கார் கூட நிப்பாட்ட முடியாது. அதனால கார்ல வர்றவங்க ஒரு சின்ன பாலம் இருக்கும், அதுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டீங்கன்னா ரொம்ப சேஃபா இருக்கும். நூறு மீட்டர் தான் இருக்கும். அங்கிருந்து நடந்து வந்தீங்கன்னா இந்த பிளேஸ் வந்துடும். ரொம்ப ஒர்த்தான பிளேஸ். இதை வர்றது கொஞ்சம் டாஸ்க். லேடிஸ் சின்ன குழந்தைகளை கூட்டி வரும்போது ரொம்ப கவனமா கூட்டிட்டு வாங்க. இறங்குறது வந்து ரொம்ப செங்குத்தா இருக்கு. நடந்து வரும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் கீழே விழுந்துட்டாங்க. அதே மாதிரி ஷூ அதெல்லாம் போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் மேலே கழட்டி வச்சிருங்க. இந்த ஃபால்ஸ்க்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வர்றது ரொம்ப ஒர்த்து. அவ்வளோ ஒர்த்தான ஃபால்ஸ் இது. நம்ம பார்த்த பார்க்க போற நாலு ஃபால்ஸ்ல இது ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி நீங்க இதை கேமரால பாக்குறத விட நேர்ல வந்து உங்க பார்வையில பாத்தீங்கன்னா அது இன்னும் அவ்வளோ அழகா இருக்கும். இதுல மேலெல்லாம் மொதல் போகலாம், நாங்க மொத மொதல் மேலெல்லாம் போயிருக்கோம். ஆனா இப்போ இது அவ்வளோ பாசமா இருக்கு. நின்றாலே இது அவ்வளோ வழுக்குது. யாருமே நம்ம ரொம்ப சேஃபா இருங்க, என்ஜாய் பண்ணலாம், கண்டிப்பா வாங்க.
நானே ரெண்டு இடத்துல ஸ்லிப்பா இருப்பேன்.
கொடைக்கானல் ஃபால்ஸு சரியான எக்ஸ்பீரியன்ஸு.
ம் ம் மணிதான்.
ரெண்டு ஃபால்ஸ் தான் பார்த்துருக்கோம். மணி இப்பயே அஞ்சாச்சு. டேய் ஹோட்டலுக்கு ஒழுங்கா என்னன்னு கேளு, செக்இன் பண்ணணும்.
என்னடா நம்பிக்கையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களேடா, இருங்கடா ஃபோன் பண்ணுறேன் அவருக்கே. என் மாமா மட்டும் பாருப்ப.
சீக்கிரம் புக் பண்ணி விடுங்க. சபா
ஆ கம்முன் இருக்கு
டேய்
மாமா.
நீங்கள் டயல் செய்த எண் உபயோகத்தில் இல்லை. தயவு செய்து டயல்
உபயோகத்தில் இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?